வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் இன்று நடைபெறுகிறது. புதிய குற்றவியல் சட்டங்களில் மகளிர் மற்றும் குழந்தைகளின் நலனிற்கு முன்னுரிமை வழங்கப்படுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியிருக்கிறார். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் ஐந்து அதிநவீன சொகுசு சுற்றுலா பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று சென்னையில் துவக்கி வைத்தார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இருபத்தைந்து ராமேஸ்வர மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று சிறைப்பிடித்து சென்றுள்ளனர். விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் சுமித் நாகல் இன்று களமிறங்குகிறார். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவரின் நாடாளுமன்ற கூட்டுக்கூட்ட உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானங்களின் மீதான விவாதம் இரு அவைகளிலும் இன்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. மக்களவையில் இந்த விவாதத்தை துவக்கி வைத்து பேசிய பிஜேபி உறுப்பினர் திரு அனுராக் சிங் தாக்கூர், கடந்த பத்து ஆண்டுகளில் மத்திய அரசு மக்கள் நலனுக்காகவும் பொருளாதார மேம்பாட்டிற்காகவும் செயலாற்றிய திட்டங்களை பாராட்டினார். முன்னதாக நீட் தேர்வு முறைகேடுகள் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க அனுமதி கோரிய எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல்காந்தியின் கோரிக்கை மறுக்கப்பட்டதை அடுத்து மக்களவையிலிருந்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒட்டுமொத்தமாக வெளிநடப்பு செய்தனர். மாநிலங்களவையில் நீட் தேர்வு முறைகேடுகள் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த ஒத்திவைப்பு தீர்மானத்திற்கு அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அனுமதி மறுத்தார். பின்னர் நாடாளுமன்ற கூட்டுக்கூட்டத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பேசிய மாநிலங்களவை எதிர்க்கட்சி தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, எதிர்கால சவால்களை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகள் எதுவும் உரையில் இடம்பெறவில்லை என்று குறிப்பிட்டார். முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் ஐ என் டி ஏ கூட்டணியை சேர்ந்த எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மத்திய அரசு புலனாய்வு முகமைகளை தவறாக பயன்படுத்துவதாக கூறி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியதோடு பதாகைகளுடன் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய குற்றவியல் சட்டங்கள் இன்று நடைமுறைக்கு வந்தன. ஆங்கிலேயர் காலத்தில் அமல்படுத்தப்பட்ட சட்டங்களுக்கு மாற்றாக மத்திய அரசு இந்த மூன்று புதிய சட்டங்களை இயற்றியுள்ளது. பூஜ்ய முதல் தகவல் அறிக்கை, காவல்துறையிடம் இணைய வழியில் புகார்களை பதிவு செய்தல், மின்னணு வாயிலாக அழைப்பான்களை அனுப்புதல், குற்ற சம்பவ இடங்களை காணொலி வாயிலாக பதிவு செய்தல் போன்றவற்றிற்கு இந்த புதிய சட்டங்கள் வகை செய்கின்றன. குற்ற நிகழ்வுகளுக்கு எதிராக அப்பகுதியில் காவல் நிலையம் மட்டுமல்லாமல் எந்த ஒரு காவல் நிலையத்திலும் வழக்கு பதிவு செய்யவும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே புதிய குற்றவியல் சட்டங்களில் மகளிர் மற்றும் குழந்தைகளின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான தண்டனை நடவடிக்கைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கூறியிருக்கிறார். புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் சாசனத்தின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில் குற்றவியல் சட்டப்பிரிவுகளும் அதன் அம்சங்களும் செயல்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டார். மகளிருக்கு எதிரான குற்றங்களில் பாதிக்கப்பட்டவர்களின் வீடுகளிலேயே இருந்து வாக்குமூலம் பெறுவதற்கான நடவடிக்கைகளுக்கு இந்த புதிய சட்டம் வகை செய்கிறது என்று அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் மகளிரின் நலனும் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படுவதாக அவர் தெரிவித்தார். முதல் தகவல் அறிவிக்கை ஆன்லைன் மூலம் பதிவு செய்வதற்கான வசதி இதில் இடம்பெற்றிருப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இதனிடையே புதிய குற்றவியல் சட்டங்களை எதிர்த்து தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்றங்களை புறக்கணித்து இன்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குற்றவியல் சட்டங்களில் முதல் தகவல் அறிக்கை தொடர்பான அம்சம் குறித்து நாமக்கல்லை சேர்ந்த வழக்கறிஞர் ஸ்ரீ ராதிகா தேவி விளக்கமளிக்கையில்,
அட் ப்ரெசண்ட்டாக மூணு சட்டங்கள் புதுசாக ஏற்றிருக்காங்க. அதோட பெனிஃபிட்ஸ் என்னன்னா, ஒரு சட்டம் வருது, அதாவது ஜீரோ எஃப்ஐஆர்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி எஃப்ஐஆர் மட்டும் இருக்கும். அந்த எஃப்ஐஆர் என்னன்னா, அந்தந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனில் போய் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், அங்கே தான் எஃப்ஐஆர் போடுவாங்க. இப்போ ஏற்றி இருக்க இந்த சட்டத்தில் வந்து அதாவது ரேப்போ எமர்ஜென்சியாக இருக்கிற எந்த ஒரு கமிட்மெண்ட் நடந்தாலுமே அதை போய் நம்ம பக்கத்தில் இருக்கிற ஸ்டேஷனில் சொன்னோம்னா அவங்க கம்பல்சரி எஃப்ஐஆர் போட்டு அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கக்கூடிய ஸ்டேஷனுக்கு அனுப்பிடுவாங்க. அதுக்கு பேர் தான் ஜீரோ எஃப்ஐஆர்னு சொல்லுவாங்க. இது வந்து மக்களுக்கு ரொம்பவே பயன்ஃபுல்லாக இருக்கும். இந்த புதிய சட்டங்கள் மூலமா வழக்குக்கு உண்டான தீர்வு வந்து சீக்கிரமா கிடைக்கும்.
பெண்கள் பாதுகாப்பிற்காக சட்டங்களில் பல மாற்றங்கள் தேவை என்று பிஜேபி தேசிய மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் கூறியிருக்கிறார். கோவையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதிய குற்றவியல் சட்டங்களின் பெயர்கள் சமஸ்கிருத மொழியில் இருப்பதால் மொழி தெரியாதவர்கள் சிரமப்படக்கூடும் என்ற அடிப்படையில் மத்திய குழுவிடம் தாங்கள் இதுகுறித்து எடுத்துரைக்க இருப்பதாகவும் குறிப்பிட்டார். நாட்டின் புதிய ராணுவ தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திரா துவேதி இன்று புதுடெல்லியில் பதவியேற்றார். பின்னர் தேசிய போர் நினைவு சின்னத்தில் நாட்டிற்காக இன்னுயிர் ஈந்த படை வீரர்களின் நினைவாக மலர் வளையம் வைத்து அவர் அஞ்சலி செலுத்தினார். நாட்டின் ராணுவ படையை வழிநடத்த தமக்கு கிடைத்த வாய்ப்பு குறித்து செய்தியாளர்களிடம் பெருமிதம் வெளியிட்ட அவர், ராணுவ படைகள் நவீனமயமாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். உள்நாட்டு தளவாட பயன்பாடு, சுயசார்பு பாரத அடிப்படையில் ராணுவ உபகரணங்களை நம் நாட்டிலேயே உற்பத்தி செய்வது போன்றவற்றிற்கு ஊக்கம் அளிக்கப்படும் என்றார். எந்த நிலையையும் எதிர்கொள்ளும் திறனுடன் நாட்டின் ராணுவ படை தயார் நிலையில் இருப்பதாகவும் திரு துவேதி எடுத்துரைத்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் சார்பில் மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான ஐந்து அதிநவீன சொகுசு சுற்றுலா பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். இப்பேருந்துகளில் நீண்ட நாட்கள் சுற்றுலா பயணம் மேற்கொள்வதற்கான குளிர்சாதன வசதி, மிதவை அமைப்பு, ஜிபிஎஸ் இணையதளம் உள்ளிட்ட நவீன வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.
பாரிஸ் நகரில் நடைபெற உள்ள ஒலிம்பிக் மற்றும் பாரா ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க உள்ள தமிழகத்தை சேர்ந்த ஐந்து வீரர் வீராங்கனைகளுக்கு சிறப்பு ஊக்கத்தொகையாக முப்பத்தைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையையும் முதலமைச்சர் இன்று தலைமைச் செயலகத்தில் வழங்கினார். ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு முருகேசன் தலைமையில் தமிழக அரசால் அமைக்கப்பட்ட குழு மாநில கல்விக் கொள்கை தொடர்பான தனது அறிக்கையை முதலமைச்சரிடம் இன்று சென்னை தலைமைச் செயலகத்தில் சமர்ப்பித்தது. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இருபத்தைந்து ராமேஸ்வர மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று சிறைப்பிடித்து சென்றுள்ளனர். இவர்களது நான்கு நாட்டு படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. காங்கேசன் துறை கடற்படை முகாமில் இந்த மீனவர்கள் விசாரிக்கப்பட்டு வருகின்றனர். பாம்பன் பகுதியிலிருந்து மீன்பிடிக்க சென்ற இந்த மீனவர்களின் கைதை அடுத்து அப்பகுதி மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் இன்று ஈடுபட்டனர். இதனால் தேசிய நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தை கைவிட்டனர். தமிழ்நாட்டில் இந்திய குடிமைப்பணி அதிகாரிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி மருத்துவத்துறை செயலாளராக டாக்டர் சுப்ரியா சாகு நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இதுவரை இந்த பொறுப்பை வகித்த திரு ககன்தீப் சிங் பேடி ஊரக வளர்ச்சித்துறை செயலாளராக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பொதுப்பணித்துறை செயலாளராக இருந்த திரு சந்திரமோகன் சுற்றுலா அறநிலையத்துறை செயலாளராகவும், கால்நடை பால்வளத்துறை கூடுதல் செயலாளர் திரு மங்கத்ராம் சர்மா பொதுப்பணித்துறை கூடுதல் தலைமைச் செயலாளராகவும் மாற்றப்பட்டுள்ளனர். நீர்வளத்துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு சந்தீப் சக்சேனா டிஎன்பிஎல் கூடுதல் தலைமை செயலாளராக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். நெல்லை மாவட்டம் கொடுமுடியாறு நீர்த்தேக்கத்திலிருந்து கார் சாகுபடிக்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. நூற்றி இருபது நாட்களுக்கு நாளொன்றுக்கு ஐம்பது கன அடி வீதம் தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் நாங்குநேரி, ராதாபுரம் வட்டங்களில் உள்ள இரண்டாயிரத்து ஐநூற்று நாற்பத்து ஒன்பது ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இன்று ஆயிரத்து முப்பத்தெட்டு கனஅடியாக அதிகரித்தது. தேசிய மருத்துவர்கள் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சிறுகாம்பூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவ அலுவலர் வல்லவராஜன் எமது செய்திப்பிரிவிடம் இந்நாளையொட்டி பேசுகையில்,
டாக்டர் பி சி ராய் என்னும் பிதன் சந்திர ராய் பெயர் பெற்ற மருத்துவர் மட்டுமல்லாது சுதந்திர போராட்ட வீரராகவும் மேற்கு வங்காள முன்னாள் முதல்வராகவும் பணியாற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்பெயர் பெற்ற மாமனிதரின் பிறந்த நாள் அன்று தேசிய மருத்துவர் தினம் கொண்டாடப்படுவது மருத்துவர்களுக்கு மிகவும் பெருமை வாய்ந்ததாகும். இந்நாளில் மருத்துவர்களின் தன்னலமற்ற சேவையையும் ஓய்வறியா உழைப்பையும் போற்றி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டும் அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி.
இளநிலை மருத்துவ சேர்க்கைக்கான ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணாக்கருக்கான தேசிய தேர்வு முகமை நடத்திய நீட் மறுதேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டன. வர்த்தக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் ஒன்றின் விலை முப்பது ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளது. சரக்கு சேவை வரி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. நாடு முழுவதும் ஒரே மாதிரியான வரி நடைமுறையை அமல்படுத்தும் வகையில் சரக்கு சேவை வரி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு இதே நாளில் அறிமுகம் செய்யப்பட்டது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று மிக கனமழையும், திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் போட்டிகள் லண்டனில் இன்று தொடங்குகின்றன. வரும் பதினான்காம் தேதி வரை இப்போட்டிகள் நடைபெறுகின்றன. இன்று நடைபெறும் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் செர்பியாவின் மியோமிர் கெச்மானோவிச்சை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற இரு அவைகளிலும் குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் இன்று நடைபெறுகிறது. புதிய குற்றவியல் சட்டங்களில் மகளிர் மற்றும் குழந்தைகளின் நலனிற்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சி கழகத்தின் ஐந்து அதிநவீன சொகுசு சுற்றுலா பேருந்துகளின் சேவையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னையில் இன்று துவக்கி வைத்தார். எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இருபத்தைந்து ராமேஸ்வர மீனவர்களை இலங்கை கடற்படையினர் இன்று சிறைப்பிடித்து சென்றுள்ளனர். விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் சுமித் நாகல் இன்று களமிறங்குகிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.